ஐயா கூப்பி போடும். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நம்பிக்கையா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல் வந்துட்டு எங்கே விட்டு முதத்துல நிற்கிறோமே, குளிச்சு முழுகி அப்படி வந்துட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்டு நிற்கிறோமே.
இல்லை, முழுகையில குளிக்கல நான்.
நீங்கள் குளிக்க நீங்கள் குளிக்கிறது நான் ஊத்தேன்.
ஆ ஆ
அப்படி நாங்கள் வந்துட்டு காலாவல்ல வந்துட்டு குளிச்சு முழுகி போட்டு அப்படியே வந்துட்டு சாப்பிட்டு நிற்கிறோம். மதிய சாப்பாடு வந்து சாப்பிட்டு நிற்கிறோம். அப்போ என்ன மண்டை சமைச்சீங்க மதியம் சாப்பிட்டு எனக்கு தெரியும் தானே?
சாப்பிட்டு ஆ அப்படின்னு சீலா மீன் குழம்பு சோறு.
இந்த கடையின் பேர் தெரியும், என்ன பேர்? ஆ சோறு. உண்மைக்கு வந்துட்டு மதிய டைம் வந்துட்டு கொஞ்சம் வெக்கையான டைம் தானே. இப்போ அம்மாக்கள் வந்துட்டு உள்ளுக்கு வந்து கிடந்து நித்திரா போயிடணும். அம்மம்மா தம்பி தம்பி வந்து நித்திரா போயிட்டேன்.
சீசனுக்கு ஒழும்ப மாட்டார் அவர்,
அந்த டீசன் டீசன் டைமுக்காக தான் நித்திரா போயிட்டான். அம்மா வந்துட்டு இன்றைக்கு சரியா வெயிலா இருக்கு தானே வெயிலான்னு சொல்லி கிடப்பான் விடுவான்னு சொல்லி தலையை கடிக்கணும்னு சொல்லி நித்திர கொண்டோன். அப்போ நாங்கள் வந்துட்டு அதை விட மாட்டோம்.
விடக்கூடாது. இல்லை, அண்டைக்கும் என்ன சொல்லுவாங்க, ஒரு கிழமை கிட்ட ஆள் சீசன் இல்லை, அவை வந்து நிற்கணுமென்று.
ம் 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 அப்போ வந்துட்டு இப்போ நாங்கள் மதிய சாப்பிடலாம் சாப்பிட்டு நிற்கிறோம்.
வெயில் நடுவத்தான் இனி வெயில்.
அது மதிய சாப்பிட என்ன இருக்கும் சொல்லி சொல்லி விடுங்க.
குழம்பும் சோறும் சீலா மீன்
என்ன குழம்பு? ஆ சீலா மீன் குழம்பும் மற்ற வந்துட்டு கத்திரிக்காய் வெள்ளைக்கறி மற்றது அந்த பைத்தங்காய் செஞ்சிருந்தீங்க.
ஒன்றும் செய்யல.
அது என்னது?
கத்தரிக்காடா பொரிச்சது.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து நம்மளை அதை பொரிச்சிருந்தவா. உண்மைக்கு வந்துட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு நானுமே வந்துட்டு குளிச்சு போட்டு காலம் கிளம்பி குளிச்சு போட்டு நிற்கிறேன். அப்போ நீங்களுமே வந்துட்டு உங்களோட வீட்டை மதியம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல வந்துட்டு பெருசாக இருக்கும், கொஞ்சம் சுருக்கி சுருக்கி பானா மானா ரெண்டு போட்டாலே சரிதானே?
ஆ ஆ
சரி போட்டீங்கன்னா நாங்கள் கண்டுபிடிப்போம் நம்ம. இப்போ நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு இந்த கதைக்கிறாங்க காரணம் வந்துட்டு இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான வீடியோ தான் வந்து நாங்கள் செய்ய போகிறோம். அதாவது வந்துட்டு அம்மம்மாவுக்கும் தம்பிக்கும் வந்துட்டு சின்ன வந்து ஒரு prank பண்ண போகிறோம். அதாவது வந்து இதை வச்சு தான் வந்து செய்ய போகிறோமே. நம்ம இதை வச்சு தான் செய்ய போகிறோம். உண்மைக்கு வேணும்டா தம்பியுமே வந்து டியூஷன் போகிறாக்காண்டி கள்ளத்தில் வந்துட்டு படுத்துருக்கிறான். அப்படி அப்போ அம்மம்மாமே வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு மதியத்தில் கொஞ்சம் வந்துட்டு நித்திர ஆள் நித்திரையா போயிடும்.
சாப்பிட்டோன்னே மாலை போட்டு
அப்போ அம்மம்மாக்குமே வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு prank பண்ண போகிறோம். அம்மம்மா வந்து கத்தி போடுவா. அதாவது நோமலாக வந்து அவ கொஞ்சமாக கொடுப்போம் இதில் என்ன அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க முன்னே சேனல்காரன் பஸ் டைம் பாருங்கடா.
ரெண்டு அளவுக்கு பகல் நித்திர கொள்ள மாட்டேன்.
ஒன்றே நித்திரை அவ்வளோ. ஏன்னா முதலுமே அவருக்காக வந்துட்டு காலை உள்ள நித்திரையா கிடக்கு தண்ணியால எல்லாம் ஊற்றினாங்கல்ல, அதுலேருந்து ரெண்டு மூணு நாளாக கிடக்குறேன் இல்லை பயத்தில்.
அதுலேருந்து இல்லை, இப்போ கொஞ்ச நாளை துவங்குற
ம் அப்போ வந்து இப்போ டீசனுக்காண்டி தான் வந்து தம்பி இப்போ படுத்திருக்கான். இப்போ நாங்கள் போய் வந்துட்டு prank பண்ண போகிறோம். தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. யாருமே வந்து தப்பாக கமெண்ட் பண்ணாங்க. எல்லாமே வந்துட்டு எங்கண்ட வீட்டில் வச்சு தான் செய்கிறோம். என்ன நார்மலாக வந்துட்டு பெம்பலா வந்து செய்ய போகிறோம்.
எங்கட விட எங்கட பிள்ளைகளோட கம்பேர்.
அதை தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நம்புறேன். நாங்கள் இப்போ கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் உள்ளே போயிட்டு எப்படி செய்யணும் பார்க்கலாம். ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. பட் எங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் உள்ளே போவோம். எனக்கு உள்ளே போய்க்கும் சத்தம் இருக்கக்கூடாது. அப்புறம் அப்புறம் எழும்பி போடுவோம். என்ன அதில் அதில் வாங்க, உள்ள உள்ளே போய் வெட்டுவோம் வாங்க. அப்படி எனக்கு வேண்டிய பயமாகிறேன். அம்மம்மா கண்டவர் பேசி போடுவாங்க. இதால வாங்க, இதால வாங்க.
ஓகே, இங்கே பார்த்தா தெரியும். நாங்கள் வந்து இந்த தேசிக்காய் வந்து வெட்டி ஃபஸ்ட்டு பால் எடுப்போம். ஐயா ரூட்டி போடும் நம்ம போடும்
அப்படியே அநியாயம்
கிரீம் ரெண்டும் கவனிட்டு
பிரச்சனை கிடந்தது. இப்படித்தானே போய் காட்டினோம்.
அப்படி சொல்லக்கூடாது.
இல்லை கோயிலில் வெட்டி போட்டு நான் செய்யலையா?
அம்மாவுக்கு வாயக்காணி வாயக்காணி
எனக்கும் புளிக்குது, எனக்கும் புளிக்குது.
சத்தம் புளிக்குது புளிக்குது புளிக்குது.
வெயிலத்துக்கு நல்லதுதானே நான் குடிக்க.
ஹெல்தி ஹெல்தி. என்னடா என்னடா
நல்லதுதானே நாஸ்க ஓடுது படத்துல சீசனுக்கு போற நேரம் தெரிஞ்சு படுத்து நித்திர விடுற நீ என்ன நல்ல பழக்கம்.
டீச்சரே போயிடு டீச்சரே போயிடு அதான் போ டீச்சரே போயிடு
அப்படித்தான் செய்யும், அப்படித்தான் செய்யும். நேரம் என்னன்னு தெரியுமே, ரெண்டு மணி ஆகுது, ரெண்டு முக்காலுக்கு சீசன்.
டீச்சரே போயிடு டீச்சரே போ
கலக்கி குடிப்பா சீனி போட்டு.
டீச்சரே போயிடு டீச்சரே போயிடுவா. அப்ப பிள்ளை கிடந்த நீ ஏன் பிள்ளை கிடந்த நீ
இன்றைக்கு கட்டடிப்பு பண்ணி படுத்திருந்தவர்.
இந்த இப்படி நித்திரம் இல்லையே
சீசனு போயோ நீ
நான் போறேன்.
அவன் நித்திரம் இல்லையே கிளம்பி
அப்ப படுத்திருந்த நீ படுத்திருந்து ஓட்டு சொல்ல வெயில் ஆக்கிற கையிலாது. அப்ப
நான் சொடுக்கு கிடந்தேன்.
ஏன் படுத்திருந்த நீ?
தேசிக்க
காலை எத்தனை மணி குழம்பின நீ? ஆமா சார், காலை எத்தனை மணிக்கு குழம்பினி? எத்தனை மணி குழம்பினி?
ஒன்பதுக்கு சட்டுக்கு கிடந்து
அப்ப பேர் என்ன இப்ப படுப்ப?
இப்ப இப்ப கிடந்த காரணமே என்ன தெரியுமே?
என்னாண்டு படுக்கிறது அப்படி?
சீசன் டைம் வந்துட்டு எப்படியாச்சும் சீசன் நின்றோம் பண்றாங்க கிடந்தாங்க.
ஓ அதுதான் அண்டா எத்தனை நாள் நின்ற நீ? கதையில அண்டா எத்தனை நாள் நின்ற நீ?
ஏன் அடிக்கிறீங்க? நான் பாவம் பாவம்
எத்தனை நாள் நின்ற நீ? எத்தனை நாள் சீசன் நாள் நின்ற நீ? டேய்
அதுக்கு தேசிக்கா புளிஞ்சு விட்டது வேக்க
அப்படித்தான் செய்யணும். எத்தனை நாள் நின்ற நீ?
பாவம்
ஒரு நாள் நின்ற நீ. மூன்று நாள் அவ இல்லாம வந்து நிக்கிற மட்டும் நின்ற நீ.
இந்த
அப்ப
புளிக்குதோடா
ஒழுப்பு வச்சு அடிச்சிருக்கலாம் தானே? ஒழுப்பு
அடிக்க கூடாது, அடிச்சா மறந்துடுவான். நான் பழகிட்டேன், அது பழக்கிறது வந்துட்டு இப்படி செஞ்சா நான் கிடக்க மாட்டேன்.
அப்படி செய்யக்கூடாது, ஒழுப்பு வச்சு அடிக்கணும். வெயில் இவருக்கு தானே வெயில். எல்லா பிள்ளைகளும் சீசனுக்கு போனால் இவருக்கு தானே வெயில். சைக்கிளுக்கு காத்து காணாதாம், இடிக்க அடிக்க விடுறோம். அப்ப என்ன செய்யணும்? வேலை குழம்பு இது இது
ஐயோ ஐயோ
என்ன செய்யணும்? வேலை குழம்பு சைக்கிள வேலைக்கு என்ன செய்யணும்? ஒழும்பினே புட்டா சாப்பிட்ட நீ இருந்த நீ விடு விடு விடு.
நான் குடி குடி.
ஒழுங்கு போங்க எல்லாரும்.
என்ன புளிக்குது?
சைக்கிளுக்கு காத்தடிக்க புத்தகம் கொப்பி ஒன்று எடுத்து அடுக்கையில விளையாடி கொண்டிருக்கிறது என்ன?
டேய் அம்மா அம்மா அம்மம்மா புளி விட பொண்ண மேய்க்க அவன்
போட்டு
நான் எதுக்கால விடுறேன்னு பாக்குறேன். வேக போ அந்த நாளைக்கு போகுது.
குழம்பு குளி குளிச்சு போட்டு வலிக்கு கிளம்பி அப்புறம் கையோடு கையோடு
போய் போய் பழகுறேன். என்ன இப்படி கிடப்பீங்க? நித்திர கொள்ளுவீங்க. ஆ இது என்ன இதெல்லாம்?
காலையில படுக்கக்கூடாது, சோம் சோம்பேறி ஆயிடுவேன்.
இது என்ன இது?
இது பேன் போட்டுட்டு ஒரு கதைக்கு வெறும் மேலோட நான் என்ன சொன்னேன், நான் அண்டை கூட உடுப்பு போடாம இருக்காதுன்னு மேல.
அவங்ககிட்ட தானே
ஆடா டேய் மேல உடுப்பு போடாம இருக்காதுன்னு சொன்னேன் இல்ல.
நீ நித்திர முறிஞ்சிட்டு நீ பா பாப்பா அலா அலா அலா
ஆ பாவம் இவருக்கு தானே நித்துரு. எங்க திருவிழாக்கு போனீ ராத்திரி போறதும் சாப்பிடுறதும் ஒரு அங்க போறதும் பேருந்து வாரதும் டியூஷனுக்கு இப்படி
அதெல்லாம் தேய்ப்பேன் நான்.
ஒழுங்கு போங்க, ஒழும்பி போங்க எல்லாம்.
வேணாம், அவன் குடிப்பான் நல்லா. இங்க
அவன் தேதிக்காக இருக்கு குடிப்பான்.
குடிப்பாரு. அடிக்க அடிச்சா போச்சு. நான் என்ன செய்வேன்?
நானும் மனுஷன் சொல்ல மாட்டேன்.
போய் பழுக்கிட்டு போ. அம்மா நாடாம் பாக்குறது.
நான் தேசிக்க வாங்க கொண்டு வந்து
அம்மா வாய வந்து வேற இருக்கா. இந்த அம்மா இந்த நெஞ்சு வந்து கொட்டை எடுத்துட்டு போயிருந்தேன் பாருங்க.
ரெண்டு
அந்த பாய் அடே அது இடையில வாய்க்கால அம்மா அம்மா இடையில மதேக்கா
நான் டிஷர்ட் பூரா பார்த்துட்டு அந்த கை ஃபுல்லா அழுத்து டிஷர்ட்டும் கிடக்கு, அரை கையிலும் கிடக்கு. எது எடுத்து தாரு?
புளிக்கிறவங்க
சரி தானே சொல்லி போட்ட.
தம்பி இந்த அம்மா விடுதி விடு அம்மா
அம்மா
அம்மாவுக்கு தேசிக்க.
அங்க பாதி கொடு.
நான் பாதி வேண்டாம்.
சரி ஓகே, உண்மையாக வந்துட்டு பார்த்துருப்பீங்க. சும்மா தான் வந்து செஞ்சு நாங்கள். அதான் வந்துட்டு அம்மம்மாவுக்கு வந்து prank பண்ணணும்னு சொல்லி வந்தாங்க. அம்மம்மாவுக்கு வந்துட்டு வாயை காண்டி அந்த டைம்ல அது அம்மாவுக்கு பள்ளியில் அதை வந்து நாடி கொஞ்சம் இதாக இருந்தபடியே வந்துட்டு அவளுக்கு விடையிலாம் போச்சு. இதுக்கு இழந்தவா
அப்ப சும்மா வேண்டிய குடிச்சுக்க பார்த்தவா
அப்போ வந்துட்டு விடையிலாம் போச்சு. தம்பி தான் வந்துட்டு வடிவாய் வந்து தேடிக்க உடைச்சிட்டான். அங்கே அதில் வந்து எங்கள் ஃபோனில் ஒன்று கூட கொண்டு காட்டுவோம். இன்றைக்கு நாலாயிரம் பாக்கில வெயிலுக்கு டிவியை மச்சி தான் நினைச்சு அதான் நான் வந்து யோசிக்கல.
இல்ல டிவி எந்த நேரம் வேலை செய்து கொண்டு இருக்கணும். அவ அப்படியே சாப்பாட்டுக்கு அப்படியே படுத்துவா.
டிவியும் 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 பாக்குறேன்.
எங்க நிக்கிறியா அனுப்ப ரத்தின முறை நிப்பாட்டினது.
ஆ டிவியும் பாக்குறேன் இல்லையா?
ஆ
டிவியை போட்டுட்டு இருந்தா அப்படியே வந்துட்டு நித்திரா போயிடுவோம். அப்ப எனக்கு அன்னைக்கு இன்றைக்கு நம்ம வந்து ஜோசினம் வந்து தேசிக்காய் வந்துட்டு தண்ணி பெப்புக்கு போனாங்க கைகளை ஒரு ஆக்கு போய் வந்து தேசிக்காய் ஞாபகம் வந்து ஜோசினா ஒருக்கா வந்துட்டு ரெண்டு பேரையும் அவங்க prank பண்ணுவோம் வந்து.
வெயிலுக்காண்டி அவளை டேஸ்டா வந்து வச்சிருக்கேன்.
நிப்பாட்ட போறாங்க முப்பாம் தேதி நிப்பாட்ட போறாங்க.
ம்
அப்ப நேரம்
டிவி டிவி நிப்பாட்ட போறாங்க.
அவ இனிதான் நிம்மதி.
எடுத்து தருவோம்.
அந்த கவலையை நித்திர கொள்றீங்க.
இல்லை அப்படின்னு பார்த்து எல்லாரும் பூட்டி தருவோம்.
அப்ப
நாங்கள் ரெண்டாயிரம் வேணும்.
எண்ணாயிரம் ரூபாய்க்கெல்லாம் பூட்டு இல்லை. அது எண்ணாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ நாளைக்கு சாப்பிடலாம்.
சாப்பம் எடுக்கலாம்.
பாத்துக்கோ
இதுக்கு இந்த பின்னிடத்தை பத்தி பிறகு போட்டு
ஓ அதில் இருக்கலாம். என்ன உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க. நார்மலாக தான் வந்துட்டு இப்படி செஞ்சேன்னா எனக்குமே வந்து சிந்தனை வந்திருக்கா. அத்தை படியன் இருக்கான்னு தானே அவன் சொன்னோன்னா ஒரு நாளைக்கு தான் அம்மம்மாவுக்கு தேசி புளி புளிஞ்சு நித்திரை கிடக்க விடணும் வந்து இரவுல. அப்ப நான் யோசிச்சு இன்றைக்கு ஒருக்கா நித்திரை தானே கிடைக்கும் ரெண்டு பேரும் செஞ்சு பார்ப்போம் என்ன கதைக்கு நம்ம பார்ப்போம். இப்ப வந்து நிறைய திரும்ப பேச்சு போடலாம் கட் பண்ணி கட் பண்ணி தான் வந்து போடுவேன் பாருங்க. அது ஓகே தொடர்ச்சியா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது இந்த குறையுமே கூட ம் கையறா குறையுமே
இல்ல வேண்டாம்.
இல்ல இனி அவன் ஒரு நாளும் படுக்க மாட்டான்.
பேசிருக்கணும் படுக்க மாட்டேன்.
என்ன
இதுல வேண்டாம் வேண்டாம்.
நீ இந்த கை கால் குளிக்குது ஒன்று நக்கி பார்த்தேன் பாரு கை. அப்போ வந்து தம்பி மேலே வடிவாளை தேசி புளி குடிச்சிட்டான். நல்ல தே உடம்புக்கு நல்ல இல்லை தேசிக்காய் கொடுக்குறது.
ஓ கிருமிகள் இருக்கு பல்லுகள்
கிருமிகள் இருக்காது, பல்லும் வடிவில் தானே வடிவாக கொஞ்சம் நாள். சரி ஓகே, நார்மலாக வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வந்து இந்த வீடியோ இருக்கு. நார்மலாக வந்துட்டு சிரிக்கணும்ன்றக்காண்டி தான் வந்துட்டு செஞ்சேன்னா உனக்கு வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு கூட சிரிச்சுட்டு ஏதாச்சும் நடக்க போகுது இல்லையா? நான் சொல்றேன் இல்லை, நல்லா சிரிச்சா வந்துட்டு நடக்குமாண்டு.
ஆ ஆ.
வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகுமா?
இங்கே உங்களுக்கு வேற. சரி ஓகே, நாங்களுமே வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். நார்மலாக வந்துட்டு ஒரு ஃபன்னி வீடியோ தான் வந்துட்டு எடுத்துனாங்க. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பட் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ
அதுகளுக்கு வேற சொன்னா வினிசு வினிசு பார்ப்பீங்க.
மீன்ஸ் பார்ப்பீங்க. இதோட வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.